ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
ஆ, அப்புறம் ஏதோ பாட்டெல்லாம் பாடுறேன்னு சொன்னீங்களே, பழைய பாடல்கள்லாம் சிவாஜி படத்தில் ஏதோ சொன்னீங்களே.
வணக்கம்மா. ஆ. பழைய பாட்டு. ஆ சரி. ஆ, நீங்கள் சொன்னீங்களா பாடுறேன்.
ஆ, ஏதோ வசந்த மாளிகையிலேருந்து பாடுறேன்னு நீங்கள் சொன்னீங்களே, நீங்கள் தான் சொல்லணும்.
வசந்த மாளிகையில் பாடுறேன். ஆ ஐயா சரி.
வசந்த மாளிகையிலேருந்து பாடுறேன்னு சொன்னீங்கல்ல, அதில் ஒரு பாட்டு பாடுங்க.
ஆ சரி சரி.
ம்.
யாருக்காக இது, யாருக்காக இந்த மாளிகை, வசந்த மாளிகை, காதலோவியம் கலைந்த மாளிகை, யாருக்காக இது, யாருக்காக இந்த மாளிகை, வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலைந்த மாளிகை.
இந்த மாளுக்கா பச்சை விளக்கா என்ன மறந்துட்டீங்க? ஆ, சரி, இப்போ தெரிஞ்ச வேற பாட்டு பாடுங்க.
தில் கப்பல் செய்து கடல் நடுவே ஓடவிட்டேன், மணல் எடுத்து வீடு கட்டி மழை நீரில் நனைய விட்டேன், மழை நீரில் நனைய விட்டேன், காயே ஓட விட்டேன். தாய் முகத்தை பார்க்காமல் யார் முகத்தை பார்த்தழுவேன், நீ கொடுத்த நிழலை மட்டும் யார் நிழலில் போயிருப்பேன், அம்மா யார் நிழலில் போயிருப்பேன். காகிதத்தில் கப்பல் செய்து கடல் நடுவே ஓடவிட்டேன், மழை எடுத்து வீடு கட்டி மழை நீரில் நனைய விட்டேன், மழை நீரில் நனைய விட்டேன். பிள்ளைகளுக்கு வேண்டும் ஒரு மனைவியும் கணவனும் எப்படி இருக்கிறாங்களோ என்ன
ஆ, திரிசூலத்தில் பாடுங்களா? திரிசூலம், ஆ, தங்கப்பதக்கம், தங்கப்பதக்கம், திரிசூலம் அதெல்லாம் பாடுங்களேன்.
பாருமகளை பார். பார் மகளே பார், பார் மகளே பார், நீ இல்லாத மாளிகையை பார் மகளே பார், உன் நினைவில்லாமல் வாடுவதை பார் மகளே பார், பார் மகளே பார், பார் மகளே பார், பார் மகளே பார்.
ஏய் வெளிய வா பாப்பா, வெளிய வா.
வந்து போனால் தாயின் மஞ்சம் நிலைப்பதில்லை. தாயின் வாழ்வு முடிந்து போனால் தந்தைக்கென்று யாருமில்லை. ஒருவராக வாழுகின்றோம், பிரிவதற்கோர் இதயமில்லை. ஒருவராக வாழுகின்றோம், பிரிவதற்கோர் இதயமில்லை. யாருமில்லை எனக்கே என்று ஓடிவிட்டாய் என் மகளே, ஓடிவிட்டாய் என் மகளே.
சாத்துறா.
பார் மகளே பார், பார் மகளே பார்.
நல்லா இருக்குது உங்க பாடல். எப்பவுமே சின்ன வயசுலலாம் ரொம்ப விரும்பி பாடுவீங்களா?
எத்த எப்படிம்மா?
சின்ன வயசுலலாம் ரொம்ப விரும்பி பாடிட்டு இருப்பீங்களா?
ஆமாம், சின்ன வயசெல்லாம் விரும்பி பாடுற பாட்டு பாடுறேன்.
ஓகே ஓகே. ம்
பாட்டுங்களா?
ஆ, இருங்க இருங்க. அடுத்து.
வல்லவனுக்கு வல்லவனுக்கு வல்லவன் என்ற படத்தில்,
ஆ,
வல்லவனுக்கு வல்லவன் என்ற படத்தில் டி எம் சௌந்தரராஜனும் பி சுசீலாவும் பாடுற பாட்டு. என்ன பாட்டுன்னா, பாரடி கண்ணே கொஞ்சம் பைத்தியமானது நெஞ்சம், பாரடி கண்ணே கொஞ்சம் பைத்தியமானது நெஞ்சம், தேடுதடி மலர் மஞ்சம் சிரிப்புக்கு என்னடி பஞ்சம் பஞ்சம், பாரடி கண்ணே கொஞ்சம் பைத்தியமானது நெஞ்சம், பைத்தியமே கொஞ்சம் நில்லு வைத்தியரிடம் போய் சொல்லு, பைத்தியமே கொஞ்சம் நில்லு வைத்தியரிடம் போய் சொல்லு, நெருங்காதே இது முள்ளு தருவதை வாங்கி கொல்லு கொல்லு, பாரடி கண்ணே கொஞ்சம் பைத்தியமானது நெஞ்சம், அடடா இவ என்ன பெண்ணா இல்லை அந்த லோகத்து கண்ணா, ஓ அடடா இவ என்ன பெண்ணா இல்லை அந்த லோகத்து கண்ணா, பாரடி கண்ணே கொஞ்சம் பைத்தியமானது நெஞ்சம், தேடுதடி மலர் மஞ்சம் சிரிப்புக்கு என்னடி பஞ்சம் பஞ்சம், பாரடி கண்ணே கொஞ்சம் பைத்தியமானது நெஞ்சம்.
தீயமானது நெஞ்சம், கண்ணே கொஞ்சம் பஞ்சம், போய் சொல்லு, தீயரிடம் போய் சொல்லு. பண்ணா இறை இந்திர லோகத்தி கண்ணா, ஓ அடடா இவ ஒரு பெண்ணா இல்லை இந்திர லோகத்து கண்ணா, ஆரடி கண்ணே கொஞ்சம் பைத்தியமானது கொஞ்சம், என்னடி பஞ்சம் பஞ்சம், அடி கண்ணே கொஞ்சம் பைத்தியமானது நெஞ்சம். ஓகே, ரொம்ப அருமையாக இருந்தது உங்க பாடல் வரிகள் எல்லாம். நன்றி நன்றி ஐயா.
நன்றி.